வணக்கம். Dina Kuyil செய்திகள். இலங்கை கடற்படையின் அத்துமீறல்களை கண்டித்து ராமேஸ்வரம் மீனவர்கள் தங்கச்சி மடத்தில் தொடர் உண்ணாவிரத போராட்டத்தை தொடங்கியுள்ளனர். வங்காள விரிகுடா, பாக் ஜலசந்தி மற்றும் மன்னார் வளைகுடா கடல் பகுதிகளில் மீன்பிடிக்கும் தமிழக மீனவர்களை இலங்கை கடற்படையினர் அத்துமீறி எல்லை தாண்டி வந்ததாக கூறி சிறைபிடித்து சித்திரவதை செய்வதும், படகுகளை பறிமுதல் செய்வதும், மீனவர்களுக்கு 6 மாதம், 1 வருடம், 5 வருடம் என கடுங்காவல் தண்டனை விதிப்பதுடன் 50,000 முதல் 2 கோடி வரை அபராதம் விதிப்பதும் தமிழக மீனவர்களிடையே கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் கடந்த ஜனவரி மாதத்திலிருந்து இதுவரை இலங்கை கடற்படையினரால் 18 படகுகள் கைப்பற்றப்பட்டு 131 தமிழக மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். நித்த நித்தம் தொடரும் இந்த பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காண மத்திய மாநில அரசுகள் நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும், கடந்த 2024ஆம் ஆண்டு முதல் 2025ஆம் ஆண்டு வரை இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்டுள்ள 100க்கும் மேற்பட்ட மீனவர்களையும் 87 விசைப்படகுகளையும் நாட்டுப் படகுகளையும் மீட்டுத்தரக் கோரியும், நீண்ட காலமாக இருந்து வரும் இந்திய இலங்கை மீனவர் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காண இரு நாட்டு மீனவர்கள் பேச்சுவார்த்தையை நடத்த துரித நடவடிக்கை எடுக்கவும், பாரம்பரிய மீன்பிடிப்பு பகுதியான கச்சத்தீவு பகுதியில் மீன்பிடிக்கும் உரிமையை பெற்றுத்தரக் கோரியும் மத்திய மாநில அரசுகளை வலியுறுத்தி கடந்த 24ஆம் தேதி முதல் ராமேஸ்வரம் மீனவர்கள் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இந்த நிலையில் மீனவர்கள் நிலையை மத்திய அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்லவும், போராட்டத்தை தீவிரப்படுத்தும் வகையிலும் மீனவர்கள் தங்கச்சி மடத்தில் தொடர் உண்ணாவிரத போராட்டத்தை தொடங்கியுள்ளனர்.
இந்த முடிவுகள் உங்க கையில இருக்கு. இது எங்களுடைய வாழ்வாதார பிரச்சனை. ஜாதி, மதம், இனம், பேதமின்றி வாழும் இந்த மீன் பாம்பன், தங்கச்சி மடம் எல்லாரும் சேர்ந்து ஒரு நாள் கடையெடுக்கிறோம் சொல்லியிருக்காங்க.
கோரிக்கைகள் நிறைவேறும் வரை போராட்டம் தொடரும் என மீனவர்கள் அறிவித்துள்ளனர்.
முதல் கட்டமா நம்ம போராட்டத்தை வெற்றியை நோக்கி போகுது. அவங்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகள். இன்னும் தயவு செய்து எல்லாரும் இந்த பிரச்சனையை, ஏன்னா வர்றவங்க போறவங்க பூரா ஏற்கனவே நீங்க சொல்லி இருக்கிறீங்க.
வடசை தெரு, நடுத்தெரு மற்றும் வடக்கு தெரு யாதவ சமூகத்தினரை போராட்ட குழுவின் சார்பாக வருக வருக என்று.
அதே மாதிரி இந்த பிரச்சனையை அவங்க நேரடியாக தலையிட்டாங்கன்னா முடியுங்கிற நம்பிக்கை இருக்கு, முடிச்சு கொடுப்பாங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு. உங்களுடைய போராட்டத்தை மேலும் வலுப்படுத்தாம இந்த பிரச்சனைக்கு ஒரு நிரந்தர தீர்வு நியாயமான கோரிக்கைகளை வலியுறுத்தி பேசலாம். நன்றி.
இதுகுறித்து மீனவர் சங்க தலைவர் சேசுராஜ் கூறுகையில்,
இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்டு இலங்கை சிறையிலே வாடிக்கொண்டிருக்கிற தண்டனை கைதிகளான 38 மீனவர்களையும் 100க்கும் மேற்பட்ட மீனவர்களையும் 87 விசைப்படகுகளையும் விடுதலை செய்யக்கோரி மத்திய அரசை வலியுறுத்தி இந்த போராட்டம் நாங்கள் நடத்திக்கிட்டு இருக்கிறோம். பல லட்சம் கோடி அந்நிய செலவாணிட்டு கொடுக்கிற மீனவர் மீன்பிடி தொழில் பாதிக்கப்பட்டிருக்கு. 43 வருட காலமாக இலங்கை கடற்படையினால பாதிக்கப்பட்டு இருக்கிறோம். இந்த பிரச்சனைக்கு ஒரு நிரந்தர தீர்வு காணுங்கிறது எங்களுடைய கோரிக்கையா இருக்கு. அதுபோக கடந்த 11 வருட காலமாக 2014ல இருந்து இதுவரை 500க்கும் மேற்பட்ட விசைப்படகுகளை இலங்கை கடற்படை பறிமுதல் செஞ்சிருக்காங்க. இந்த படகுகளை இழந்து குடும்பங்கள்லாம் கஷ்டப்படுறாங்க. ஒரு படகு கூட எங்களுக்கு விடுதலையாக்கி கொடுக்கல. இலங்கை நீதிமன்றத்தில் விடுதலையான படகை கூட வந்து எடுத்து கொடுக்கறதுக்கு மத்திய அரசு எங்களுக்கு அனுமதி வழங்கல. உடனடியாக இந்த பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு காணணும். இலங்கை சிறையில் இருக்கிற மீனவர்களையும் படகையும் விடுவிக்க கோரி இன்றைக்கு நாங்கள் உண்ணாவிரத போராட்டம் நடத்தியிருந்தோம். இதுக்கு எங்களுக்கு அனைத்து கட்சியும் எங்களுக்கு ஆதரவு கொடுத்திருக்கிறாங்க. ஜமாத்து எல்லா அமைப்புமே எங்களுக்கு ஆதரவு கொடுத்திருக்காங்க, வர்த்தக சங்கம், வணிகர் சங்கம். அதனால உடனடியாக மத்திய அரசு தலையிட்டு இலங்கை சிறையில் இருக்கிற மீனவர்களையும் படகையும் விடுவிச்சு கொடுக்கணும். வருகின்ற 5, 6, 7 தேதிகளில் வந்து இலங்கை நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணை வருது. அந்த படகுடன் மீனவர்களை விடுவிச்சு முதல் கட்டமா கொடுத்தா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அதனால மத்திய அரசு உடனே தலையிடணும். எங்களுக்கு இந்த பிரச்சனை தீர்ற வர இந்த இடத்துல நாங்க காத்திருப்பு போராட்டம் நடத்த திட்டமிட்டிருக்கோம். அனைத்து கட்சி பிரமுகர்களும் எங்களுக்கு வருகை தந்து ஆதரவு தெரிவிக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த மீனவர் வாழ்வுல வந்து அரசியலா பார்க்காம மீனவருடைய வாழ்வாதாரமா நினைச்சு உடனடியாக மத்திய அரசு தலையிட்டு இலங்கை சிறையில் உள்ள இந்த மீனவர்களையும் படகையும் மீட்டு கொடுக்கணும். இந்த நீண்டகால பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு காணுங்கிறது எங்களுடைய கோரிக்கையா இருக்கு.
மத்திய அமைச்சரை அனுப்பி இந்த போராட்ட குழுவிடம் உங்களுடைய பிரச்சனை என்ன என்பதை ஆராய்ந்து பேசி ஒரு நிரந்தர தீர்வை ஏற்படும் வரை இந்த இடத்தை விட்டு யாரும் எந்திரிச்சு போக மாட்டோம். மழை, புயல், காத்து என்ன வந்தாலும் பரவாயில்ல, எத்தனை நாள் ஆனாலும் பரவாயில்ல, நாங்க இந்த இடத்தை விட்டு நகர்ந்து போக மாட்டோம். பின்னாடி யாரும் நிக்காதீங்க, எல்லாருமே உட்காருங்க, நிறைய இடம் இருக்கு.
இலங்கை கடற்படை அழிக்கிறான். எப்படி இந்த மீனவ சமூகம் வாழ்றதுன்னு தெரியல. இதற்கு ஒரு நிரந்தர முடிவு எடுக்கணும். ஒன்றும் நாங்க இந்த பகுதியில மீன் பிடிக்கலாம், இல்லைன்னா மீன் பிடிக்கலைன்னா மாற்று வேலை மாற்று திட்டங்களை இந்த மீனவ சமுதாயத்துக்கு அறிவிச்சு மத்திய அரசாங்கம் ஒரு முடிவு எடுக்க. என்னடா ஒரு நாள் இருப்பான், நமக்கு என்னடா அவன் போட்டு புடிபட்டு இவன் போட்டு புடிபட்டு. தயவு செய்து அந்த நோக்கத்துக்கு யாரும் போயிடாது. மீனவனாய் பிறந்தாய் ஒற்றுமையா இருந்து இந்த போராட்டத்தை நம்ம வெற்றி அடைய செய்யணும்.
இதுகுறித்து மீனவர் சங்க தலைவர் எமரிட் கூறுகையில்,
இந்த நாட்டிலையுமே இல்லாத கொடூரமான சட்டங்களை போட்டு தமிழக மீனவர்களை இலங்கை கடற்படை வந்து சிறைபிடிச்சு 6 மாத காலம், ஓராண்டு காலம், 2 ஆண்டு காலம் சிறையில வச்சு பல கோடி ரூபாய் அபராதம் விதிச்சு சிறையில நிர்வாணப்படுத்தி சித்திரவதைய இந்த தமிழ இந்திய அனுபவிச்சுக்கிட்டு இருக்கான். எங்களை பாதுகாக்க வேண்டிய, காப்பாற்ற வேண்டிய இந்த பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வை ஏற்படுத்தி தர வேண்டிய மத்திய அரசாங்கம் இந்த மீனவர் பிரச்சனை வச்சு அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மீன் பிடிக்க போற மீனவன் கரை திரும்புவானா திரும்ப மாட்டானான்னு சொல்ற ஒரு சூழ்நிலையில கடந்த 23ஆம் தேதி மீன் பிடிக்க போன மீனவர் 5 விசைப்படகு 32 மீனவர்கள். அதுக்கு முன்னாடி 19ஆம் தேதி மீன் பிடிக்க போன 3 விசைப்படகு 10 மீனவர்கள். ஏற்கனவே 100க்கும் மேற்பட்ட மீனவர்கள் இலங்கை சிறையில் இருக்காங்க. இவங்களை எல்லாம் உடனடியாக விடுதலை பண்ணி தரணும், இந்த மீனவர் பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வை ஏற்படுத்தி தரணும் சொல்லி வலியுறுத்தி நாங்க காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டம் ராமேஸ்வரம் மீனவர்கள் செஞ்சு இன்னைக்கு தங்கச்சி மடத்துல தொடர் உண்ணாநிலை அறப்போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கோம். இந்த போராட்டத்தின் நோக்கம் மத்திய அரசாங்கத்தை கண்டிச்சில்ல, மத்திய அரசாங்கத்தை வலியுறுத்தி 43 ஆண்டு காலம் மீனவர்கள் பாதிக்கப்பட்டு இருக்கான். பல ஆயிரம் கோடி எங்களுடைய சொத்துக்கள் வந்து முடக்கப்பட்டிருக்கு இலங்கை அரசாங்கத்தால. இலங்கையில தண்டனை கைதிகளா சித்திரவதை அனுபவித்துக் கொண்டிருக்கிற மீனவர் பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வை மத்திய மாநில அரசாங்கங்கள் எடுத்து தரணும். இலங்கை அரசாங்கத்தோட பேசி இருநாட்டு மீனவர்களும் பாதிக்காத அளவுக்கு இந்த மீனவர் பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வை ஏற்படுத்தி தரணும் சொல்றதுதான் இந்த நோக்கம். இந்த உண்ணாநிலை அறப்போராட்டம், தொடர் போராட்டம் வேறு திசையை நோக்கி போகுதா போகலையான்னு சொல்றதை நிர்ணயிக்க வேண்டிய பொறுப்பு மத்திய மாநில அரசாங்கத்திட்ட இருக்கு. அவங்கள கெஞ்சி கேட்கிறேன், மீனவர்களை வச்சு அரசியல் பண்ணாதீங்க. மீனவர்களுடைய பிரச்சனையை, வாழ்வாதார பிரச்சனையை எடுத்து இந்த கண்ணீரோடு நிற்கிற மீனவனுக்கு கண்ணீரை தொடங்க, கணவனை இழந்து சிறையில சித்திரவதை அனுபவிக்கிற கணவனை கொண்டு வந்து கரை சேருங்க, தகப்பனை இழந்து வாடுகிற அந்த தகப்பனை அந்த பிள்ளைகளோட சேருங்க. இதுதான் போராட்டத்தினுடைய நோக்கம்.
போலி மேல உள்ள அதிகாரிகளுக்கு அனுப்பிக்கிட்டே இருப்பாங்க. நம்ம போராட்டம் வெற்றி பெறும். தூத்துக்குடியில இருந்து எல்லா ஊர்ல இருந்து, தூத்துக்குடியில இருந்து இன்னைக்கு வர்றாங்க. நாளைக்கு மூக்கூர், மங்களா, நிறைய நபர்கள் வந்து இந்த போராட்டத்துக்கு வர்றதா வந்து உத்தரவாதம் அளிச்சிருக்காங்க. நம்ம எவ்வளவு கூட்டத்தை காட்டுறோமோ அனைத்து கட்சி தலைவர்களும் இந்த இடத்துக்கு வருகை தருவாங்க. நம்ம போராட்டம் வெற்றி அடையும். மீண்டுமாய் உங்களுக்கு நன்றியை சொல்லி நம்ம உரிமையை மீட்கிறதுக்காக எல்லாருமே போன் அடிச்சு வீட்டுல உள்ள அக்கம் பக்கத்துல உள்ள ஆட்களை பூரா வர சொல்லுங்க. ஒரு வாரம்.
அவருடைய குடும்ப வாழ்வாதாரத்திற்காக மீன்பிடிக்க சென்ற மீனவர்களை 6 மாதம், 1 வருடம், 2 வருடம் குற்றத்திற்கு அவர்கள் தண்டனை கைதிகள். 45 வருட காலமாக இந்த மீனவர்கள் கோரிக்கை கடந்த 11 வருட காலமாக
இதுகுறித்து அருட்சகோதரி பிரகாசி கூறுகையில்,
ஆண்டாண்டு காலமாக மீன்பிடி தொழிலில் ஈடுபட்டிருக்கின்ற இந்த பழங்குடி மக்கள் அண்டை நாட்டு அரசால் சிறைப்பிடிக்கப்படுவதும் தொல்லைகளுக்கு உள்ளாவதும் நடந்து கொண்டிருப்பதை பார்க்கின்றோம். யாரும் இதற்கான ஒரு தீர்வை வழங்கவில்லை. ஆட்சி மாறினாலும் காட்சி மாறவில்லை. இந்த மீனவ மக்களை ஓட்டு வங்கியாக மட்டுமே பயன்படுத்தி வருகின்ற நிலையை பார்க்கின்றோம். நாங்கள் ஏன் இங்கு வந்து அமர்ந்திருக்கின்றோம் என்றால், எங்களுடைய பள்ளியில் படிக்கின்ற பிள்ளைகள், நாங்கள் பணி செய்கின்ற இந்த ராமேஸ்வரம் தீவு மக்கள் அனைவருமே மீனவர்கள். 99% பிள்ளைகள் மீனவ குடும்பங்களிலிருந்து வருகின்றார்கள். எங்கள் பிள்ளைகளின் பெற்றோர்கள், தகப்பன், உடன்பிறப்பு சகோதரர்கள் இலங்கை சிறையில் வாடுவதை அவர்கள் பார்த்து கேள்விப்பட்டு பள்ளிக்கு வந்தாலும் படிப்பதில்லை. கண்ணீரோடுதான் அவர்கள் தங்களுடைய பள்ளி நாட்களை கடத்துகின்றார்கள். அவர்களை பார்க்கும்போது எங்களுக்கு வேதனையாக இருக்கின்றது. இந்த மக்களுக்கு நாங்கள் பள்ளி கட்டணத்தை குறைக்கலாம், ஆனால் இவர்களுடைய தந்தையின் சகோதரர்களின் இடத்தை எங்களால் நிரப்ப முடியாது. பட்டினியாக கிடக்கின்றார்கள். ஏதோ ஒருவேளைக்கு உணவு கொடுக்கலாம், அதற்கு மேல் என்ன செய்ய முடியும்? இதற்கான தீர்வு எங்களிடம் இல்லை, அரசிடம் மட்டுமே உள்ளது. இந்த மீனவன் வேறு ஒரு பிழைப்புக்கு சென்றால் என்ன என்று எளிதாக கேட்கின்றார்கள் மற்ற மக்கள். இவர்களுக்கு இந்த மீன்பிடி தொழிலை தவிர என்ன தெரியும்? இவர்கள் செய்த பாவமா மீன்பிடிக்க செல்வது?
நமது போராட்டத்திற்கு வலு சேர்க்கும் விதமாக யாத்திரை பணியாளர் சங்க தலைவர் மற்றும் பொறுப்பாளர்கள் அனைவரும் வருகை தந்திருக்காங்க.
கடலுக்கு எல்லை ஏது? இவர்களுடைய எல்லை தாண்டி செல்கின்றார்கள் என்று இரு அரசுகளும் கூறுவது தவறானது.
மீனவர் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கடலுக்கு எல்லையை யார் நியமித்தார்கள்?
எங்களுடைய போராட்டம் வெற்றி பெறும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு வந்துருச்சு.
இறைவன் மட்டுமே உண்டாக்கிய இந்த கடலை, இயற்கையை எல்லோருக்கும் சொந்தமாக வைத்திருக்கின்றோம்.
எல்லாருக்கும் வணக்கம்.
இந்த கச்சத்தீவை கொடுக்கும் போது மீன் பிடிக்கலாம் என்ற ஒரு சரத்து உள்ளது. அதை மீறி அண்டை நாட்டு ராணுவம் செய்கின்ற அட்டூழியங்களை பார்த்து கொண்டு சும்மா இருக்கின்ற இந்த ஒன்றிய அரசை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த மக்களுடைய கண்ணீர், இவர்களுடைய வேதனை, இவருடைய வாழ்வாதாரம், உயிர் அனைத்தும் பறிக்கப்பட்ட நிலையில் உரிமை வேண்டும் என்று நாங்கள் கேட்கின்ற இந்த குரல் ஒருபோதும் ஓயாது. இந்த மீனவ சொந்தங்களோடு நாங்களும் அமர்ந்து உண்ணாவிரத போராட்டத்தில் கலந்து கொள்கின்றோம். இவர்களுக்கு விடிவு முடிவு கிடைக்கும் வரை நாங்களும் ஓயப் போவதில்லை என்பதை உறுதி செய்கின்றோம்.
மத்திய அமைச்சரை அனுப்பி இந்த போராட்ட குழுவிடம் உங்களுடைய பிரச்சனை என்ன என்பதை ஆராய்ந்து பேசி ஒரு நிரந்தர தீர்வை ஏற்படும் வரை இந்த இடத்தை விட்டு யாரும் எந்திரிச்சு போக மாட்டோம். மழை, புயல், காத்து என்ன வந்தாலும் பரவாயில்ல, எத்தனை நாள் ஆனாலும் பரவாயில்ல, நாங்க இந்த இடத்தை விட்டு நகர்ந்து போக மாட்டோம். பின்னாடி யாரும் நிக்காதீங்க, எல்லாருமே உட்காருங்க, நிறைய இடம் இருக்கு.
இலங்கை கடற்படை அழிக்கிறான். எப்படி இந்த மீனவ சமூகம் வாழ்றதுன்னு தெரியல. இதற்கு ஒரு நிரந்தர முடிவு எடுக்கணும். ஒன்று நாங்க இந்த பகுதியில மீன் பிடிக்கலாம், இல்லைன்னா மீன் பிடிக்கலைன்னா மாற்று வேலை, மாற்று திட்டங்களை இந்த மீனவ சமுதாயத்துக்கு அறிவிச்சு மத்திய அரசாங்கம் ஒரு முடிவெடுக்க. என்னடா ஒரு நாள் இருப்பான், நமக்கு என்னடா அவன் போட்டு புடிபட்டிருக்கு, இவன் போட்டு புடிபட்டிருக்குன்னு தயவு செய்து அந்த நோக்கத்துக்கு யாரும் போயிடாதீங்க. மீனவனாய் பிறந்தாய் ஒற்றுமையா இருந்து இந்த போராட்டத்தை நம்ம வெற்றி அடைய செய்யணும். ஏன்னா ஒரு வருஷம் 2 வருஷம் சிறையில் இருக்கிற மீனவர்.